எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், அவங்க எவ்வளோ தீமை செஞ்சாலும், அவங்க எவ்வளோ நம்மளை பயமுறுத்தினாலும், நாம் ஃபோக்கஸ் அங்கே இருக்கவே கூடாது. நாம் என்ன நினைக்கணும்? எல்லாம் காட்டிலும் என் தேவன் தான் டாப்பில் இருக்கிறார். இப்போ அவருக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. இந்த தீமைக்கு அவர் காரணம் இல்லை, ஆனால் தீமையும் ஆளுகிற தேவன். இந்த பொல்லாதவன் செய்யறதுக்கு அவர் காரணம் இல்லை, ஆனால் இந்த பொல்லாதவனையும் வேணா இப்படி அமுக்குன்னா அவ்வளோதான், ஒன்னெல்லாம் போயிடுவான். அவர் தான் மேலே இருக்கிறார். என் பிரச்சனை சிங்காசனத்தின் மீது கிடையாது. என் எதிரி வந்து சிங்காசனத்தின் மீது கிடையாது. என்னுடைய தேவன் தான் சிங்காசனத்தில் வீற்று ஆளுகிறார், ஆளுகிறார். அவரை துதிப்போமா? அவரை இந்த வார்த்தையில வாசிச்சிருக்கோம். கர்த்தர் நம்மளை பார்த்து கேட்கிறார், யார் டாப்ல இருக்கிறது? அப்ப நம்ம ரெஸ்பான்ஸ் என்ன? நீர் தான் ஆண்டவரே, நீர் தான் டாப்ல இருக்கிறீர், நீர் தான் ஆளுகிறீர், நீர் தான் ராஜாதி ராஜா. என் பிரச்சனை ராஜா கிடையாது, என்னுடைய குழப்பம் ராஜா கிடையாது, என்னுடைய எதிரிகள் ராஜாக்கள் கிடையாது, நீர் தான் ராஜா. அவங்கெல்லாம் உமக்கு முன்பாக ஒன்றுமே கிடையாது, நீர் தான். ஆகவே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபியுங்கள். அவருடைய